நஹ்மதுஹு ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் உடைய 187வது தொடரில் நாம் 5வது நூற்றாண்டினுடைய அபூர்வ ஆளுமைகளின் வரிசையில் கௌசுல் ஆதம் முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கடந்த 2 தொடர்களாக பார்த்து வந்த நாம் 3வது தொடருக்கு வந்திருக்கிறோம். கடந்த தொடரின் இறுதியில் அவர்கள் பெற்றெடுத்த மக்களை பற்றியும் அவர்களின் மகத்துவம் பற்றியும் பேசிக்கொண்டிருந்தோம். தங்களுக்கு பிறந்த மக்களுக்கெல்லாம் அவர்கள் நபிமார்களின் பெயர்களை அஸ்மாவுல் ஹுஸ்னா என்கிற அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களை சூட்டியிருந்தார்கள் என்று இன்றைக்கு நாம் பெயர் வைக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் ஒப்பிட்டு பேசியிருந்தோம். வாருங்கள், அடுத்த விஷயங்களை பார்க்கலாம். முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸ் அல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அவர்களுக்கு கடந்த வாரம் நாம் சொன்னது போல் நிறைய குழந்தைகள், பேரன் பேத்திகள் என்று இருந்தாலும் மிகவும் பிரபலமானவர்கள் 10 பேர். அந்த 10 பேருக்கும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நபிமார்களின் பெயர்களை வைத்திருந்தார்கள். மூத்த புதல்வருக்கு பெயர் அப்துல் வஹாப் ரஹிமகுல்லா. தந்தையைப் போலவே அவர்கள் உருவாகி இருந்தார்கள். பக்தாதினுடைய பாட கலாசாலையில் சமயங்களில் தந்தைக்கு பகரமாக அவர்கள் இருக்கிற போதே பாடம் நடத்தி இருக்கிறார்கள். அற்புதமான மொழி ஆற்றல் மிக்கவர்கள், அரபு வளம் மிக்கவர்கள். அவர்களும் வஃபாத்தாகி தந்தைக்கு பக்கத்திலேயே அடக்கப்பட்டார்கள். இன்னொரு மகனுக்கு பெயர் ஈசா ரஹிமகுல்லா.
அவர்களும் மிகப்பெரிய பேச்சாளர், அற்புதமான அரபு மொழியினுடைய பேச்சாளர் மட்டுமல்ல, சிறந்த முஃப்தி. அவர்கள் நிறைய கிதாபுகள் எழுதியிருக்கிறார்கள். கௌதுல் ஆதமுடைய மகன் ஈசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய கிதாபு தான் ஜவாஹிருல் அஸ்ராரி வல் லதாயிஃபுல் அன்வார் என்று முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலே மூழ்கி முத்தெடுத்து அள்ளி தெளித்த கிதாபுகள், சூஃபியாக்களுடைய இல்மிலே எழுதப்பட்ட கிதாபு. அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா என்றொரு புதல்வர், அவருக்கு மூன்றாவது புதல்வர். மிகப்பெரிய அளவில் துணிவும் வீரமும் மிக்கவர்கள். அந்த காலத்தில் நடைபெற்ற சிலுவை யுத்த களத்திலே சலீபியின்களுக்கு எதிராக அவர்கள் அஸ்கலான் வரை சென்றார்கள். அஸ்கலானிலே போய் அங்கே சிலுவை யுத்தத்திலே பங்கேற்று போர் புரிந்து பைத்துல் முகத்தஸை எல்லாம் ஜியாரத்து செய்து விட்டு வந்தார்கள். அந்த பகுதியிலே அவர்கள் ஒரு மலை ஏறி சென்று போர் புரிந்த காரணத்தால், அந்த மலைப்பகுதியிலெல்லாம் இவர்கள் வசித்த காரணத்தால் இன்றளவும் அந்த மலை இருக்கிறது. அந்த மலைக்கு ஜபலே அப்துல் அசீஸ் என்று பெயர். இவர்களுடைய பெயரிலே அது அழைக்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய சாதனையாளரின் மக்களெல்லாம் சாதனைக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அச்சு அச்சு பிசகாமல் அப்படியே குர்ஆனுடைய எழுத்துக்களை போன்று அவ்வளவு அழகாக எழுதக்கூடிய இன்னொரு மகன் அவர்களுக்கு இருந்தார்கள். அப்துல் ஜப்பார் என்றவருக்கு பெயர். முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய இன்னொரு மகன். ஹம்பலி மதுஹபினுடைய மிகப்பெரிய ஆலிமாக இன்னொருவர் இருந்தார். அவருக்கு அப்துல் ரஸாக் என்று பெயர். நீங்கள் கவனிக்க வேண்டும், எல்லாமே அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பெயர்கள். அப்துல் ரஸாக் மிக அற்புதமான ஹம்பலி மதுஹபை சார்ந்த ஆலிம். ஆனால் புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்கிற அடிப்படையில் தந்தையை போன்று தவர்ரு என்கிற மிகப்பெரிய பேணுதல், மிகப்பெரிய பேணுதல். இவர்களை எங்கேயும் வெளியில தெருவில் கடைவீதியிலெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இவர்கள் வீட்டுக்குள்ளேயே வாழ்ந்தார்கள். வெளியிலே வருகிற போது புறச்சூழ்நிலையும் உலகத்தினுடைய பல்வேறு மோகங்களும் தங்களை ஈர்த்துவிடும் என்பதால் வீட்டுக்குள்ளே வந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் இவர்களுடைய வரலாற்றிலே ஜும்மாவுக்கு மட்டும் இவர்கள் வெளியே வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அவர்களுடைய கபருக்கு அருகாமையில் பக்தாதிலே பாபுல் ஹர்பிலே இவர்கள் இன்றளவும் அடங்கி இருக்கிறார்கள். அப்துல் ரஸாக் என்கிற அவர்களுடைய புதல்வர். இப்படி நிறைய மக்கள் இருந்தார்கள். இப்ராஹிம் என்றொரு மகன் ரஹிமகுல்லா ஈராக்கினுடைய வாசித்து பகுதியிலே குடியிருந்து அங்கேயே அடக்கமானார்கள். மிகப்பெரிய சட்டமேதையாகவும் ஹதீஸ்கலை வல்லுநராகவும் இருந்தார்கள். ஒரு அவர்களுடைய புதல்வர்களில் ஒருவர், அவருக்கு யஹ்யா என்று பெயர், ரஹிமஹுல்லா. கவனிக்க வேண்டும், இதெல்லாம் நபிமார்களுடைய பெயர்கள். அவர் ஃபஸ்ட்டு இவர்களை தந்தையே மிஸ்ருக்கு அனுப்பி வைத்தார்கள், நீ அங்கு போய் தீன் பணி ஆற்று என்று சொல்லி. பிறகு மிஸ்ரில் இருந்தவர்கள் பக்தாதுக்கு திரும்பி வந்து தந்தைக்கு பக்கத்திலேயே இன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். ஒரே ஒரு மகன் மட்டும் திமிஷ்குக்கு போன இடத்துல அங்கே வஃபாத்தாகி அவர்கள் அங்கேயே அடக்கமானார்கள். அவருக்கு மூசா என்று பெயர், மூசா ரஹிமகுல்லா. சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய மக்களிலேயே கடைசியாக மௌத்தானது இந்த மூசா தான் என்று எழுதுகிறார்கள். இன்னொரு பையன் இருந்தார், சாலிஹ் என்று அவருக்கு பெயர். நபி சாலிஹ் அலி இஸ்லாமினுடைய பெயரிலே வைக்கப்பட்டது. இப்படி எல்லா மக்களையும் தங்களுக்கு பின்னாலே இல்மின் வாரிசாய், தசவுஃப் என்கிற ஆன்மீகத்தின் வாரிசாய், சட்ட மேதைகளாய், ஹதீஸ்கலை வல்லுநர்களாய், சொல்லப்போனால் நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லுவார்கள். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அவர்களினுடைய குடும்பம் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகமாகவே இருந்தது என்று சொல்லலாம். இந்த பசங்களுடைய, இவர்களுடைய புதல்வர்களுடைய எல்லா தகவல்களையும் அல்லாமா இப்னுல் அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கமால் ஃபி தாரீக் என்கிற நூலில் அவர்களுடைய முழு எல்லா குறிப்புகளையும் அவர்கள் தருகிறார்கள். ஏறத்தாழ பக்தாதிலே இவர்கள் 14 ஷேகுகளிடம் இவர்கள் ஓதி முடித்தார்கள். முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அவர்களுக்கு பிரபலமான உஸ்தாதுமார்கள். எல்லாம் ஓதி முடிச்சு கிதாபுகளில் ஓரளவு கரை கண்டதற்கு பின்னால் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஏற்பட்ட அதே ஞானோதயம் இவர்களுக்கும் ஏற்படுகிறது. இதெல்லாம் வேண்டாம், காடுகளை நோக்கி செல்வோம், அல்லாவை தேடிச் செல்வோம், நப்சு அல்லாவை நோக்கி அடைய வேண்டும் என்ற ஆசை வருகிறது. இந்த ஒட்டு மொத்தமாக நம்மளை சுற்றி இருக்கிற இந்த புற வாழ்க்கை எதுவுமே வேண்டான்னு சரியா 25வது வயசு பக்தாதை விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கர்ஹ் என்ற ஒரு இடம், காடு, அது முழுக்க முழுக்க அந்த காட்டிலே போய் இருந்து கொண்டார்கள். 12 வருஷம் என்று எழுதுகிறார்கள் சில பேர், ஆனால் அதிகமான பேர் 25 வருஷம் அங்கே இருந்ததாக, 50 வயசுல திரும்பி வந்து திருமணம் செய்ததாகத்தான் குறிப்புகள் தெரிவிக்கிறது. அப்படின்னா 25 வருஷம் காடுகளுக்குள்ளே வாழ்ந்து கடுந்தவம் புரிந்தவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அவர்கள். லேசு மாசா நாம முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானின்னு அந்த வரலாற்றினுடைய ஆழம் புரியாமல் சரியான வாசிப்பில்லாமல் கடந்து செல்லுகிறோம். அன்பிற்குரியவர்களை, 25 வருஷம் ஒருவர் காட்டில் சமைக்கப்பட்ட உணவுகள் இல்லாமல் காட்டிலே கிடக்கிற இலைதிலைகளை காய்களை தின்றுவிட்டு ரப்பை திக்ரு செய்து தன்னுடைய மனதை ஓர்மைப்படுத்தி தன் தஸ்கியத்து நப்சில ஈடுபட்டு நிலைக்கு அந்த நப்சை கொண்டு வந்து அதை கண்ட்ரோல் ஆக்கி அதிலே இருக்கிற இப்லீஸினுடைய எக்கச்சக்கமான எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்து ஒருவர் புடம் போட்ட தங்கமாக 25 வருஷத்திற்கு பின்னாலே காட்டிலிருந்து வெளியேறுகிறார் என்று சொன்னால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா ஒரு சாதாரணமான சக்தி அல்ல, அவர்கள் அபாரமான சக்தி.
அல்லாஹுவுக்காக கடுந்தவம் புரிந்தவர்கள். இதில் வரலாற்றில் நிறைய செய்திகள், அதிகாரப்பூர்வமான சில செய்திகளை மாத்திரம் பார்ப்போம். சில பேருக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்தை பேசும்போது அவ்வளோவா நம்பிக்கை வராது. அவங்க நம்பிக்கை வராதவங்களை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. நம்பினோர் கெடுவதில்லை, நம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பேச்சு. அவர் காட்டிலே கடுந்தவம் புரிந்து முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் இருந்த பல கட்டங்களில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமை பார்த்ததாக, அவர்களிடம் சில ஞானோதயங்களை கற்றுக்கொண்டதாகவெல்லாம் அதிகாரப்பூர்வமான வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். நான் இங்கே சொல்லிவிட வேண்டும், ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் மறைந்து வாழ்பவர்கள். அப்படி ஒருவர் கியாமத்து வரை இருக்கிறார், அவர் மறைந்து வாழுகிறார் என்றும், அப்படி ஒருவர் இல்லை என்றும் இரண்டு விதமாகவும் மார்க்க அறிஞர்களின் கருத்து இருக்கிறது. அதே போலவே அவர்கள் வலியா அல்லது நபியா என்றும் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் நபி அல்ல வலிதான் என்கிற கருத்தில் அதிகமான பேர் இருக்கிறார்கள். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமை அவர்கள் மறைவான ஆற்றலை ஞானங்களை எல்லாம் அறிந்தவர்கள் என்பது திருக்குரானிலேயே வருகிறது. சூரத்துல் கஹ்ஃபினுடைய பிற்பகுதியில் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேசுகிற ரப்புல் ஆலமீன் வ அல்லம்நாஹு மில்லதுன்னா இல்மா என்று சொல்லுகிறான். நம் புறத்திலே இருந்து நாம் அவருக்கு சில இல்மை கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். வ அல்லம்நாஹு மில்லதுன்னா என்கிற வார்த்தையை வைத்து எழுதுகிற விளக்க உரையாளர்கள் இல்மே லதுன்னி என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவால் எந்த புத்தகமும் படிக்காமல் யாரிடத்திலும் மண்டியிடாமல் நேரடியாக உள்ளத்தில் இறக்கி வைக்கப்படக்கூடிய இல்மே லதுன்னி என்ற இல்மை பெற்றவர்கள் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் என்று எழுதுகிறார்கள். நல்லோர்களும் நபிமார்களும் நிறைய பேர் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமிடம் ஞானோதயங்களை எல்லாம் கற்றிருக்கிறார்கள். அந்த வரிசையில் முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அவர்கள் அதிகமாக ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்ததாக சில ஞானோதயங்களை எல்லாம் பெற்றியதாக, குறிப்பாக உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை ஹகீகத்தை பற்றியெல்லாம் அவர்கள் சொல்லித் தந்ததாக வருகிறது. இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்வோரும் உண்டு, இல்லை என்று சொல்வோரும் உண்டு. காட்டிலே கடுந்தவம், அதாவது நீண்ட நெடுநாட்கள் பசி பட்டினி இருக்க முடியுமான்னு தெரியல. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் அல்ல, பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு. இது Valimargal இன் அடையாளம் என்று சொல்லுவோம். ஏறத்தாழ இது எல்லாமே 25 வருஷமா முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானிட்ட பசியோடு இருந்திருக்கிறார்கள், காட்டிலே தனியாக இருந்திருக்கிறார்கள், ரப்பு குறித்த விஷயத்தில் விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறார்கள். சாப்பிடாமையே பல நாள். நாம் இன்னைக்கு சொன்னால் நம்ப மாட்டோம். ஏன்னா நம்ம சாப்பாடு இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது. ஒரு நோன்பு வைக்கிறப்ப அந்த இஃப்தாரை ரொம்ப எதிர்பார்க்குறோம். உணவு இல்லாமல் அது எப்படி பல நாளாக வாழ்ந்துட முடியும் அப்படின்னு அறிவுக்கு அடிமையாகி போன சில பேர் பேசுறது உண்டு.
அதாவது இவர்களை இது போன்ற ஆன்மீகங்களை மறுப்பவர்களை அறிவுக்கு அடிமையானவர்கள்னு ஒரு அழகான வார்த்தையில் சொல்லலாம். காரணம் என்னென்னா, அவர்கள் அவுலியாக்களை பற்றி இறைநேசர்களை பற்றி யாராவது பேசினா அவங்க நம்மளுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா, அறிவை அடகு வைத்தவர்கள். அறிவை அடகு வைத்தவர்கள்னு நம்மளை சொல்லும்போது நாம் ஒரு நல்ல அழகான பேர் சொல்லணுங்கிறதுக்காக யோசனை வந்தது இந்த பேர். அவர்கள் அறிவுக்கு அடிமையாகி போனவர்கள். அவங்க சில பேர் கேட்கறது உண்டு, அது எப்படி ஒரு மனிதர் சாப்பிடாம இத்தனை நாள் இருக்க முடியுமா, அப்படியா இப்படியா? மலக்குகள்னு ஒரு குரூப் இருக்குது, அல்லாஹ் படைச்சு வச்சுருக்கான். உணவையே அவங்க எந்த காலத்துலேயும் பார்த்தது கிடையாது, எந்த காலத்துலேயும் உணவே கிடையாது. ரப்புல் ஆலமீன் நினைத்தால் உணவு இல்லாமல் ஒருவரை வாழ வைக்க முடியும் என்பதற்கு அவைகளெல்லாம் சான்று. அதாவது அறிவை சரியாக பயன்படுத்துபவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொன்னாலே போதுமானது. அறிவுக்கு அடிமைகளாகி போனவர்கள் எதை பார்த்தாலும் தன்னறிவோடு ஒப்பிட்டு பார்த்து இது எனக்கு புரியவில்லை என்பதனால் இது சாத்தியமில்லை என்று பேசக்கூடியவர்களுக்கு 1000 ஆதாரங்களை நீங்கள் அடிக்கி அடிக்கி சொன்னாலும் அவர்களுக்கு புரியாது. ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் 25 வருஷம், ஒரு சில பேர் கருத்துப்படி 12 வருஷம் அவர்கள் திரும்பி வருவதற்கு தேவைப்பட்டது. இந்த காட்டிலே கடுந்தவத்திலே அவர்கள் இருந்த காலங்களில் நடைபெற்ற பல்வேறு விஷயங்கள் சில பேர் நம்புறதுக்கு அவர்கள் மறுக்கலாம், அந்த அளவிற்கெல்லாம் அவர்களுடைய பல்வேறு விஷயங்கள் இருந்தது. சமயங்களில் காட்டில் பெருங்குரல் எடுத்து கத்துவாங்க, சத்தம் போடுவாங்கன்னு வருது. கடுமையாக சத்தம் போடுவாங்களாம். எந்த அளவுக்குன்னா அந்த வழியாக காட்டு வழியாக கடந்து போகிற வாணிப குழுவினர் சில பேர் இவங்களை பைத்தியக்காரன் சொல்லியிருக்கிறாங்க. பைத்தியக்காரன் என்று சொல்லுவதே அவர்கள் காதிலே கேட்டிருக்கிறார்கள். சில நேரம் திடீர்னு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது, எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ தூரம் ஓடுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, ரொம்ப ஓடுவாங்க. பல நேரங்களில் வெகு தூரம் பிரயாணப்பட வேண்டிய தூரத்தை அந்த மாதிரி கடந்திருக்காங்க. பகதாதுக்கு பக்கத்தில் இருக்கிற கருக் காட்டில் இருந்து கிளம்பி ஒரு தடவை ஓடினவங்க ஓடி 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 போய் கடைசியில் ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. அங்கே அந்த ஊர் தான் துஸ்தருங்கிற ஊர். நம்ம இதுக்கு முன்னாடி அப்துல்லாஹி திஸ்தரி அவங்கள பற்றி பார்த்துருக்குறோம். அந்த துஸ்தருங்கிற ஊருக்கு போயிட்டாங்க. இது என்ன ஊர் அப்படின்னு விசாரித்து அதுக்கப்புறம் சந்தோஷப்பட்டு சிரித்தாங்க துஸ்தர். ஏறத்தாழ அவர்கள் இருக்கிற காட்டில் இருந்து அது 8 நாள் தொலை தூரம். 8 நாள் தொலை தூரத்தை ஓடி தீர்த்திருக்கிறாங்க. ஓடி போய் உட்காந்துருந்துருக்கிறாங்க துஸ்தரில். யாரோ வழிபோக்குற ஒருவர் அந்த பக்கம் போனவர் இவர்கள் துஸ்தருக்கு வந்துட்டோன்னு சொல்லி தன்னை மை மருந்து உட்காந்துருக்கிறப்ப சொன்னாங்களாம், இன்னஹாதா யசீருல்லி மிஸ்லிக், உங்கள் போன்றவர்களுக்கு இதெல்லாம் சாதாரணம் என்று ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்கிறார். அது இவர்கள் காதுபடவே. முஹியத்தீன் அப்துல் காதிர் அதாவது கட்டுக்கதைகளை மாத்திரம் பேசல, ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு கிதாபுகளில் எல்லாரும் சேர்ந்து எழுதி இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான செய்திகளை தான் பதிவு செய்கிறோம். அன்பிற்குரியவர்களை, இதுவெல்லாம் கானகத்திலே கடுந்தவம் புரிந்த போது அவர்களுக்கு நடந்த விஷயங்கள் இதெல்லாம்.
எந்த அளவுக்கு எழுதியிருக்காங்கன்னா, சில நேரம் படுத்துருவாங்க, மையத்து மாதிரி ஆயிடுவாங்க, எதுவுமே இருக்காது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வந்து ஜனாசாவாகிவிட்டது என்று குளிப்பாற்ற தயாராகிற போது எந்திரிச்சு ஓடிடுவாங்க. நடந்திருக்கிறது அவைகள். ஆன்மீகத்தினுடைய அது ஒரு பெரிய ராஜபாட்டை. அதில் பயணப்படுகிற போது சில நேரம் நம்முடைய சிற்றறிவுக்கு விளங்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்காக வேண்டி தயவு செய்து அதை மறுக்கணுன்ற அவசியம் இல்லை, மறுக்கணுன்ற அவசியம் இல்லை. பொதுவாக சூஃபிசம் சில பேர்த்துக்கு பிடிக்காது. அது அத்வைதம், அது அப்படி இப்படி இல்லாத ஒன்றை பூத்திட்டாங்க அப்படி இப்படி. நல்லா தெரிஞ்சுக்கணும். 1000 ஆண்டு காலமாக இந்த பாதையில் எக்கச்சக்கமான மார்க்க அறிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். அவங்க அத்தனை பேரும் முட்டாளுகன்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தவறு அது. சில பேர் விவரம் புரியலன்னா கேட்கணும், இல்லைன்னா பேசாமல் நல்லாவே சொல்லிடலாமே, வாயை மூடிக்கிட்டு இருந்துடணும். ஆனால் அதை தாண்டுகிறார்கள் சில பேர். நான் கடந்த 2 தொடர்களாக முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை பற்றி பேசி வருகிறேன். எக்கச்சக்கமான கமெண்டுகள் யூடியூப்பில். பொதுவாக யூடியூப்புங்கிறது கழிவறை சுவர் மாதிரி, எவன் வேணாலும் எதை வேணாலும் எழுதிட்டு போயிடுவான். ஏன்னா ஆள் தெரியாது, முகம் தெரியாது, மொபைல் நம்பர் தெரியாது, மொட்டைக்கடுதாசி போடுற மாதிரி. அதனால் எழுதிட்டு போயிடலான்னு எழுதுறது. நேற்றைக்கு ஒரு கமெண்ட் யூடியூப்பில் முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை பற்றி நாம் பேசியதை வைத்து அந்த கமெண்ட் எழுதியிருக்கிற சகோதரருக்கு பேர் ஷாகுல் முஹியத்தீன். அவர் எழுதி ஷாகுல் முஹியத்தீன்கிறவர் என்ன எழுதியிருக்கிறார் அப்படின்னா, முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானியை பற்றி எல்லாம் பேசாதீங்க, அவர் உண்மையானவர் அல்ல, சூஃபிசம்னு ஒன்றை புதுசாக கண்டுபிடிச்சி தோற்றுவிச்சவர், தயவு செய்து இஸ்லாமை பற்றி ட்ரூ மெசேஜ்களை மட்டும் சொல்லுங்கள், நீங்கள்லாம் இந்த மாதிரி முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானிக்கு வந்து வழியை வந்து அவரை தூக்கி பிடிச்செல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, இஸ்லாத்தை பற்றி உள்ளதை மட்டும் எடுத்து சொல்லுங்கள்னு நமக்கு புத்திமதி சொல்லி ஒரு கமெண்டு படிச்சுட்டு இருக்கிறப்பவே நம்ம டீம் அதை எடுத்து விட்டார்கள். அது வேறு, அந்த கமெண்ட் ஹைட் பண்ணி எடுத்தாச்சு. என்ன யோசனை வந்துச்சுன்னா, நீ முதல்ல ஷாகுல் முஹியத்தீன் பேரை வச்சுட்டு கமெண்ட் போடுற, முதல்ல முஹியத்தீன்கிற பேரை உன் பேர்லேருந்து எடுக்கணும். ஷாகுல்னு ஒரு பேர் வச்சிருக்கிற அவங்களும் பெரிய வழி, முஹியத்தீன் ஒரு பேர் வச்சிருக்கிற அவங்களும் கரை கண்ட மகான். 2 Valimargaluடைய பேரையும் சேர்த்து ஷாகுல் முஹியத்தீன் வச்சுட்டு இவங்கெல்லாம் ஒன்றுக்காகாதவங்க, இவங்களை பற்றி ஏன் பேசுறீங்கன்னு கேட்குறான்னா இதை விட பெரிய முட்டாள்தனம் வேறு ஏதாவது உண்டா? அப்படி ஒரு துணிவு இருந்தால் மொபைல் நம்பரில் நேரடியாகவே வந்து தான் யார் என்பதை அடையாளப்படுத்தி கொண்டு, இது வந்து சும்மா போகிற போக்கில் செவுத்துல கறிக்கட்டையில் கிரிக்கிட்டு போகிற மாதிரி சில பேர். நம்ம அவர்களை பற்றி பேச வேண்டியதில்லை, ஆயிரக்கணக்கான கமெண்டுகள் வருகிறது, கண்டுகொள்வதில்லை. பொதுமக்களை பாதிக்கும் விதமாக இருந்தால் அதை எடுத்து விடுவது என்பது இந்த டீமில் அந்த வழக்கம், அந்த படி அது நீக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் சொல்லுகிறேன், முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி போன்றவர்களை பற்றி பேசுகிற போது மாசு மறுவற்ற வாழ்க்கை, சுமார் 91 வயது வரைக்கும் அவர்கள் இந்த உலகத்தில் சேவையாற்றியவர்கள். நான் அடுத்த தொடரில் இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய கல்வி பணிகளை பற்றி பேசுவேன். ஏறத்தாழ 90 ஆண்டு காலங்கள் இந்த மார்க்கத்திற்காக உழைத்தவர்கள்.
மார்க்கத்தை செம்மைப்படுத்தியவர்கள், அந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய அளவில் இஸ்லாத்தை தாங்கி பிடித்தவர்கள், காலத்திற்கு ஏற்ற சேவைகளை செய்தவர்கள். உனக்கு வரலாறு தெரியலன்னா வரலாறு போய் படிக்கணும், அல்லது தெரியாத விஷயத்தில் வாய்மூடி மௌனமாவாத இருக்க வேண்டும் அல்லவா? ஹைர், அதை பேசி நம்முடைய நேரத்தை வீணடித்து விட வேண்டாம். அன்பிற்குரியவர்களே, முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி இந்த காட்டினுடைய தவங்களை எல்லாம் முடித்ததற்கு பிறகு அங்கே இருக்கிறப்போ நிறைய அங்கே ஒரு கோட்டையில் தங்கினாங்க. அங்கே ஒரு பாழடைந்த ஒரு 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 மண்டபம் இருந்தது, அதில் தங்கியிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு கஸ்ருல் அஜமின் பேர், அந்நியர்கள் தங்கிய கோட்டை அப்படிங்கிற மாதிரி உள்ள பேரில் அங்கே அது இருந்தது. அதுக்கு அதில் பேர். அங்கே உட்காந்து தான் அவங்க திக்ரு செஞ்சிட்டு இருந்தாங்க. ஏறத்தாழ 11 வருஷங்கள். 11 வருஷம் அவர்கள் தங்கி ஒரு காட்டிலே அவர்கள் திக்ரு செய்த அந்த பாழடைந்த மண்டபத்திற்கு தான் கஸ்ருல் அஜம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. ஹைர், எல்லாம் முடிச்சுட்டு பகதாதை நோக்கி கானக வாழ்க்கையை கடுந்தவத்தை முடித்து கொண்டு பகதாதை நோக்கி வர்றாங்க. அவங்களுக்கு மனசு இல்லை போகிறதுக்கு. ஆனாலும் கூட திரும்ப திரும்ப கனவுகளில் அவர்கள் காணுகிற உஸ்தாதுமார்களும், குறிப்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிறைய தடவை கனவிலே பார்த்திருக்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாவுடைய அறிவுறுத்தலும் அவர்கள் ஊருக்கு போய் பகதாதுக்கு போய் உம்மத்துக்கு பணியாற்ற வேண்டும் என்றிருந்ததால் அவர்களுக்கு பிரியமில்லை. ஆனாலும் அவர்கள் பகதாதை நோக்கி வருகிறார்கள். இங்கே நாம் யோசிக்கலாம், நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோமே 2-3 தொடரா, அவங்க பேர் அப்துல் காதர், ஆனால் முஹியத்தீன் ஒரு பட்ட பெயர் சேர்ந்திருக்குது. முஹியத்தீன் என்பது எப்போது வந்தது, ஏன் இதை இந்த இடத்துல சொல்லுவதுதான் பொருத்தம். கானகத்திலே அவர்கள் தங்களுடைய தவத்தை எல்லாம் திக்ரு இபாதத்துகளை எல்லாம் முடித்து கொண்டு பகதாதுக்காக வருகிறார்கள். வழியிலே காட்டில் ஒரு ஆக வயசான கிழவர் முழுக்க முழுக்க நோயாளி சுருண்டு படுத்து கிடக்கிறார். இவர்கள் கடக்கிற போது என்னை கொஞ்சம் தூக்கி விடுன்னு சொல்றார். முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் அவர்களை தூக்கி நிறுத்துகிறார்கள். அப்போ அவர் சொன்னார், அக்கம்தனி வ அன தீனுன் வ அந்த முஹியத்தீன், நீ என்னை தூக்கி நிலை நிறுத்தியிருக்க, என் பேர் தீனு, உன் பேர் இனிமேல் தீனை உயிர்ப்பித்தவர், தீனை தூக்கி நிறுத்தியவர், முஹியத்தீன் அப்படின்னு உனக்கு பேர் அப்படின்னு அவர் சொல்லி மறைந்ததாக. அதில் இருந்து எல்லாரும் முஹியத்தீன் என்று, பகதாதினுடைய நெருக்கத்தில் தான் இது நடக்குது, எல்லாரும் முஹியத்தீன் என்று கூப்பிட துவங்கினார்கள் என்று அவர்களுடைய பெயர் காரணங்களிலே ஒரு செய்தி கிடைக்கிறது. பகதாதுக்கு வந்து விட்டார்கள். மீண்டும் அவர்கள் உபதேசம் செய்ய துவங்குகிறார்கள். ஏற்கனவே நாம் படிச்சிருக்கோம், போன தடவை தொடரில் சொல்லியிருக்கோம், அல்லாமா அபூ சயீத் அல் முகர்ரமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட தான் இவங்க பையத்தாயிருந்தாங்க. அவங்கள்ட்ட ஞான தீட்சண்யம் பெற்று அவர்களிடத்தில் இருந்தார்கள். சூஃபியாக்கள் பொதுவாக தங்களுடைய பிரதிநிதியாக ஒரு ஹலீஃபாவை ஆக்குகிற போது ஹிர்கத் என்று சொல்லுவார்கள், ஒரு துண்டு கொடுப்பாங்க, அது அவர் ஹலீஃபாவாகிவிட்டார் என்பதற்கு அர்த்தம். அந்த மாதிரி அபூ சயீத் முகர்ரமி ரஹிமகுல்லா அவர்கள் முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கு துண்டு கொடுக்க, அந்த துண்டை வாங்கி ஹலீஃபாவானதற்கு பிறகு இவர்கள் பையத்து கொடுக்க ஆரம்பித்த பிறகு இந்த தரீகா காதிரியா தரீகா என்கிற பெயரில் பயணிக்கிறது. 5வது நூற்றாண்டில் காதிரியா தரீகா துவங்குகிறது. அபு சயீத் ரஹ்மஹுல்லா அவர்களிடமிருந்து இவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு இவர்கள் பையத்து கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். காதிரியா என்பது தொடங்குகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவிலே காணும் போதெல்லாம் மக்களுக்கு அவர்கள் சேவையாற்றச் சொல்லி, தஅவத் இர்ஷாத் என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திற்கு நேர்வழியை காட்டக்கூடிய அழைப்புகளை பற்றி செய்ய சொல்லியிருக்கிறார்கள். முஹ்யித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அவர்கள் எந்த உஸ்தாதுகளை எல்லாம் பார்த்தாரோ கனவுல, அல்லது நேரடியாக யாரையெல்லாம் சந்திச்சாங்களோ, எல்லாரும் பக்தாதில் இருந்து சேவை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் அது பிடிக்கலை. காரணம், பக்தாது இவங்க காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்த பக்தாது வேற, இப்போ இவங்க வந்ததுக்கு பிறகு இருந்த பக்தாது வேற. ஃபுல்லாக மாறி போச்சு. கல்ச்சர், அதனுடைய கலாச்சாரம், அடையாளம் எல்லாம் மாறுது. ரொம்ப மக்கள் வந்து ஆடம்பர விரும்பிகளாக இருக்கிறாங்க. மார்க்கத்தில் தீனுடைய விஷயத்தில் ரொம்ப பொடுபோக்கா அசட்டையாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அரசியல் சூழ்நிலைகளும் அன்றைக்கு ரொம்ப மோசமாக இருந்தது. இதெல்லாம் வேண்டாம், நம்ம திரும்ப பக்தாதிலிருந்து வெளியேறி காட்டுக்கே போயிடலாங்கிற மாதிரி நினச்சப்ப தான் இந்த உஸ்தாதுமார்களெல்லாம் வலியுறுத்தியதன் பேரில் மீண்டும் மக்களுக்கும் மார்க்கத்திற்கும் பணிபுரிய பக்தாதிலே உட்கார்ந்து விட்டார்கள். முதல் முதல்ல அவங்க பாடம் நடத்தின அபூ சயீத் ரஹ்மத்துல்லாவுடைய மதரசா, நாம் கடந்த தொடரில் சொன்னோம், அல் மதரசா அல் முபாரக்கியா. அந்த மதரசால தான் உட்கார்ந்து பாடம் நடத்தினாங்க. ஆனால் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பாடம் நடத்துகிறார்கள், ஆன்மீக உரையாற்றுகிறார்கள் தெரிஞ்ச உன்னை ஆயிரக்கணக்கான பேர் வந்து கூட்டம் ஏறி இடம் பத்தலை. ஒரு கட்டத்தில் அந்த மதரசாவிலே அவர்கள் இருந்து கொண்டே இந்த பக்கம் உள்ள இடமெல்லாம் வாங்கினாங்க, இந்த பக்கம் உள்ள இடமெல்லாம் வாங்கினாங்க, முன்னாடி பின்னாடி எல்லாம் வாங்கினாங்க. பழைய மதரசாவை இடித்தார்கள். இடித்து விட்டு ஒரு பிரம்மாண்டமான புதிய கட்டடம் ஒன்றை உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு இவர்களுடைய பெயரிலே அந்த மதரசாவுக்கு மதரசத்துல் காதிரியா என்று பெயர் வைத்தார்கள். சொல்லப்போனால் மத்திய கிழக்கு நாடுகளில் காதிரியா மதரசா கல்வி ரீதியாக ஏற்படுத்திய தாக்கம் அந்த நூற்றாண்டுகளின் வரலாற்றிலேயே வேற எந்த மதரசாவும் ஏற்படுத்தலை. மதரசா காதிரியா அபாரமான ஆளுமை மிக்க ஆலிம்களை எல்லாம் ஆண்டுதோறும் உலகத்திற்கு அள்ளி தந்த ஒரு மிகப்பெரிய கல்வி கலாசாலை. இதை உருவாக்கியவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, பயானுக்கு ஏறுற கூட்டம் ரொம்ப அதிகமாச்சு.
அதுக்கு அந்த மதரசாவும் பத்தலை. கடைசியாக ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய ஈது பெருநாள் என்று மாத்திரம் மக்கள் சந்தித்து தொழக்கூடிய ஈதுகா மைதானத்தில் பயானை வைத்து கொண்டார்கள். பாடத்தை மட்டும் இங்கே வைத்து கொண்டார்கள். ஈதுகா மைதானத்தில் பல நேரங்களில் பயானை கேட்பதற்கு கூடுகிற கூட்டம் 70,000 பேர். 70,000 யோசித்து பாருங்கள். நாம் ஒரு வருஷம் விளம்பரம் பண்ணி ஒரு மாநாடு நடத்தினாலும் 700 பேர் தான் உட்காந்துருக்காங்க. ஒரு 7,000 பேர் வைங்களேன். 70,000 பேர் ஒவ்வொரு சொற்பொழிவிலையும் கேட்க வந்து அமர்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஈதுகா மைதானத்திற்கு போயிட்டாங்க. இவர்களுடைய பயான்களை பற்றி அறிவிக்கக்கூடிய போன தொடரில் சொன்னோம், இவருடைய மூத்த மகன் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், இவங்களை பயானை பற்றி வாரத்தில் 3 நாள் பயான் செய்வாங்கன்னெலாம் சொன்னாங்கல்ல. அதில் என்னன்னா, ஒவ்வொரு பயானிலையும் ஒவ்வொரு பயான் நடக்கிற போதும் வக்கானு யபுகூன மின் பயானி மின் ஹுத்பதி, பயானில் எக்கச்சக்கமான பேர் அழுதுகிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் மயக்கம் போட்டு போட்டு பயான் நடக்கிறப்போ உழுகுவாங்க. அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள், பாதுகும் கத் யமூத்து ஃபில் மஜ்லிஸ், ஒரு 3-4 பேராவது மஜ்லிஸில் பயான் முடியும் போது மௌத்தா போயிடுவாங்க, மௌத்தாயிருவாங்க. உணர்வு ததும்ப ஆகிரத்தினுடைய விஷயங்களை எடுத்து பேசும்போது தசவுஃபினுடைய ஆழத்தை அடிநாதத்தை பிடித்து இதய ரீதியாக உழுக்குகிற போது அவர்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வந்து அவர் எழுது அலல் அகல்லி தலாத்தத்தும் மின்கும் அவ் அர்பா அப்படின்னா 3 பேரோ அல்லது 4 பேரோ ஒவ்வொரு சபையிலையும் அவர்கள் மௌத்தாகுவார்கள். மூத்த மகன் அப்துல் வஹாப் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த சொற்பொழிவுகள்லாம் பெரிய பொக்கிஷம். முஹித்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லாவுடைய சொற்பொழிவுகள் நல்ல வேலை. அன்றைக்கு இருந்த உலமாக்கள் செய்த பெரிய வேலை அந்த சொற்பொழிவை எல்லாம் தொகுத்தாங்க. இன்றைக்கும் கூட கிதாபுகளாக இருக்கிறது. ஃபுதூஹுல் கைப் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு. ஃபத்துஹுர் ரப்பானின்னு ஒரு கிதாபு, அது அவர்கள் ஆற்றிய சொற்பொழிவு. ஃபத்துஹுர் ரப்பானியிலையும் ஃபுதூஹுல் கைபிலையும் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் இந்த உலகத்திற்கு கொட்டி தந்த ஞானங்கள் எல்லாம் அதில் குவிந்து கிடக்கிறது. இப்படி வாழ்நாள் முழுக்க மிகப்பெரிய பணிகளை எல்லாம் செய்தவர்களை குறித்து தெரியாவிட்டால் மௌனமாக இருங்கள், அவ்வளவுதான். தெரிந்தவர்கள் அவர்களுடைய அகமியங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கான மரியாதையை தருகிறார்கள். சொல்லப்போனால் அதுபோன்ற நல்லவர்களின் துஆவுக்கு நாமும் ஆளாக வேண்டுமே என்று நினைக்க வேண்டும். லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் பாவத்திலே இருந்து இவர்களுடைய சொற்பொழிவுகளுக்கு பின்னால் அவர்களின் கையை பிடித்து பாவத்தை விட்டுவிட்டேன் என்று தௌபா செய்தவர்கள் மாத்திரம் பல லட்சம் பேர். அவர்கள் கையை பிடித்து உங்களிடம் இஸ்லாமாக வந்தேன் என்று சொல்லி உலகத்தின் பல்வேறு மூலை முடுக்குகளிலிருந்தெல்லாம் வந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள் எக்கச்சக்கமான பேர். அத்தனை பேருக்கும் இஸ்லாமிய ஞானத்தை அந்த முஹியுத்தீன் என்கிற பொற்கரம் தான் உலகத்திற்கு தந்திருக்கிறது. அவங்களுக்கு இந்த ஊர்ல இருந்து பண்ணணுங்கிறதெல்லாம் ஆசையே இல்லை.
ஜுபாயின்னு ஒருத்தர் இருக்கார், பெரிய அன்றைக்கு இருந்த மார்க்க அறிஞர்களில் ஒருத்தர் ஜுபாயி. அந்த ஜுபாயி சொல்கிறாரு, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்கிட்ட சொன்ன வார்த்தை, எனக்கு பக்தாதில் இருக்கிறதுக்கு பிடிக்கலை, எனக்கு காட்டில் போகிறதுக்கு தான் பிடிக்குது, அதுவும் துறவரமாக இருக்க பிடிக்குது. ஆனால் அல்லாஹ் வந்து என் மூலமாக மக்களுக்கு சில பிரயோஜனங்களுக்காக வேண்டி என்னை இங்கே வச்சிருக்கான் அப்படின்னு என்கிட்ட சொன்னார் அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். யார்? ஜுபாயி அவர்கள். யோசித்து பார்த்தால் முழுக்க முழுக்க இந்த உலகத்தினுடைய பற்றில்லாமல் வாழுவதைத்தான் அவர்கள் விரும்பியும் இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, மலை போன்ற பணிகளை எல்லாம் அவர்களுடைய வாழ்நாளிலே செய்து முடித்தார்கள் என்பதை பார்த்து வருகிறோம். இனி அவர்கள் ஆற்றிய கல்வி பணி, சமகாலத்தில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஏற்படுத்திய தாக்கம், உலகம் என்றைக்கும் மறக்க முடியாத அவர்களுடைய மரணம், இவைகளை குறித்தெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே பார்ப்போம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இது போன்ற ஞானவான்களின் துஆவுக்குரியவர்களாய் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.